டூ மந்த் பிஃபோர் போட்டிருந்தது எங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபையாகவே இல்லை. பட் இது எப்படி இருக்குங்கிற ரொம்ப ஆவலோட போனோம். ஏன்னா லாஸ்ட் இயர் போட்டிருந்த லண்டன் பிரிட்ஜ் வந்து நல்லா இருந்துச்சு. ஒரு டூ மந்த் பிஃபோர் போட்டிருந்தது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. நான் அது அப்லோட் கூட நான் பண்ணியிருப்பேன் வீடியோவில். ஸோ இது எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். நீங்கள் kumbakonam பக்கத்தில் இருக்கீங்க அப்படின்னா இந்த பொருட்காட்சிக்கு வர போகிறீங்கன்னா கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி கூட நீங்கள் வரலாம். கொஞ்சம் வெளிலேருந்து வர்றோம் அப்படின்னா ஒரே ஒரு ப்ராப்ளம் என்னென்னா, ரொம்ப ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் மேலே தாங்க இங்கே நல்லா இருக்குது. சிக்ஸ் ஓ கிளாக் மேலே நம்ம போகும்போது நம்ம அங்கே ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணாலும் நைனுக்கு கிளம்புறோம் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு டென் அந்த மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு ஈஸி. டூ வீலர்லலாம் வந்தோம்னா ப்ராப்ளமே கிடையாது. நாங்கள் வந்து எல்லாருமே வர்றதுனால பஸ்ஸில் வந்தோம். ஸோ எங்களோட பிளான் வந்து ஒரு எயிட் தேர்ட்டி வரைக்கும் இங்கே இருக்கலாம். அப்படி நல்லா இருந்தால் ஓகே, இல்லைன்னா அதுக்கேற்ற மாதிரி கிளம்பிட வேண்டியது தான். இந்த விலாகை வந்து நான் ரெண்டு பார்ட்டாக போடுறேன். ஏன்னா வந்து கொஞ்சம் லாங்காக இருக்குங்கிறதுனால. லாஸ்ட் இயர் வந்து என்னால் ஃபுல்லாக கவர் பண்ண முடியல. அப்போ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த இயர் நான் ஃபுல்லாகவே கவர் பண்ணி உங்களுக்கு ரெண்டு பார்ட்டாக போடுறேன். குழந்தைங்களை அழைச்சிட்டு வரும்போது கண்டிப்பாக வந்து வாட்டர் பாட்டில் எடுத்துருவாங்க. இங்கே எல்லாத்துக்குமே ப்ரைஸ் தான். இருந்தாலும் நம்ம அது கையில் வச்சுக்கிறது எப்பயுமே முக்கியம். மற்றபடி கிட்ஸ்லாம் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவாங்க. ஏன்னா ராட்டினம் அந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால. ஓகே, வீடியோக்குள்ளேயும் பொருட்காட்சிக்குள்ளேயும் நம்ம போகலாமா?
hi friends, எல்லாருக்குமே வணக்கம். Welcome back to Sharvium naanum. இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறது எங்கடா ராட்டினத்தை காணோம்? எங்க ராட்டினம்? நாங்கள் exhibition வந்திருக்கோம். டைம்க்கான இந்த இயர்க்கான கான்செப்ட் பார்த்தீங்கன்னா பூச்சின்னு நினைக்கிறேன். ஸோ உள்ளே போய் தான் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும். ஸோ நிறைய ராட்டினம்லாம் போட்டிருக்காங்க. ஆல்ரெடி ஒரு ஷிஃப்ட் வந்து அவங்க அத்தையோட அட்டன் பண்ணிட்டா, அதனால தெரியல எனக்கு. லாஸ்ட் வந்துட்டு நாங்கள் மீன் மலர் பார்த்தோம்ல, அது சுத்தமாக நல்லா இல்லை. பட் இது எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இல்லை நீ எங்களுக்கு சொல்கிறியா ரூட்டு? ஓகே, வா பார்க்கலாமா?
பார்க்கலாம். நேரா போயிட்டு இருக்கணும்.
நேராக போயிட்டே இருக்கணும். எப்படி பார்த்தாலும் நைட் டைம் தான் நல்லாயிருக்கும். பட் நாங்கள் வந்துட்டு தனியாக வந்தோம், பஸ்ஸில் தான் வந்தோம். ஸோ அதனால் நைட்டு ரொம்ப லேட் நைட் வந்துட்டு இங்கே ரொம்ப பார்க்க முடியாதே, சிக்ஸ் ஓ கிளாக் வந்துட்டு பார்க்க முடியாதேங்கிறதுக்காக கொஞ்சம் முன்னாடியே வந்துட்டோம். கொஞ்சம் வெயிலாக தான் இருக்குது, உள்ளே போய் பார்க்கலாம். இப்போ தான் மியூசிக்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் கூட்டம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ நாங்கள் வரும்போதே ஒரு ஒரு டென் மெம்பர்ஸ் கிட்ட வந்தாங்க. ராட்டினம்லாம் இன்னும் ஸ்டார்ட் பண்ணலன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா கொஞ்சம் பொழுது போனோன்னே கூட்டம் சேர்ந்தோன்னே தான் சாங் கிட்டக்க கேட்குது, நம்ம வந்துட்டோம். ஒரு ஒருத்தவங்களுக்கு சிக்ஸ்டியா? இது லாஸ்ட் இயர் வந்துட்டு லண்டன் பிரிட்ஜ் போட்டிருந்தாங்கல்ல, அதோடது மாதிரியே இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் கூட்டம் கொஞ்சம் வந்துடுச்சுல. ஒரு சில ஃபோட்டோஸ் வந்து எடுத்துட்டோம். எடுத்துட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்ருக்கோம். இன்னும் வந்து டிக்கெட் வந்து கவுண்டர் ஓப்பன் ஆகலை. So waiting. ஓரளவுக்கு க்ரௌடு வந்து சேர்ந்துருக்கு கொஞ்சம் இரு. பட் இப்போ ரீசெண்டாக மீன் போட்டிருந்தாங்கல்ல, அது சுத்தமாக வேஸ்ட்டு தான், பைசாவே வேஸ்ட்டு தான். பட் இதுக்கு ஓகேன்னு தான் நினைக்கிறேன். மீன் வந்து இங்கே போடலை, கொஞ்சம் முன்னாடின்னு நினைக்கிறேன். இந்த சைடில் எங்கேயோ போட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
போலாமா? வாங்க. செவுரு கிடையாதுடி, எல்லாமே பெயிண்டிங் ஒர்க்கு, ஃபுல்லாகவே பெயிண்டிங் ஒர்க்கு தான். சூப்பராக இருக்குல்ல? லாஸ்ட் இயர் சூப்பராக இருந்துச்சு, இந்த இயர் உள்ளே போனாதான் தெரியும். என்ட்ரன்ஸில் நிற்கிறாங்க பாருங்க, டிக்கெட் வாங்க. ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம், இங்கேருந்தே எடுக்கலாம். ஷர்வியை கூப்பிடு. இதெல்லாமே ஃபோட்டோஸ் பார்க்கிங் தான். இங்கே சேர் போட்டிருக்காங்க பாருங்க, இங்கே இந்த சைட்லாம். இங்கே ஃப்ரீயாக இருக்குது. இங்கே தான் நாங்கள் ஃபோட்டோஸ் எடுக்க போகிறோம். ஃபேமிலி ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கலாம். சிங்கிள்ஸ்க்கோ அது இல்லையோ? ஓகே, இதான் ஃபைனல். அந்த சைடு ஃபுல்லாக கவர் ஆயிடுச்சு, அதனால் இந்த சைடு வந்தோம். வந்து கிளாஸ் போட்டு எடுக்கிறா. பிக்சர்ஸ்லாம் நம்ம எப்படி வேணால் இங்கே எடுத்துக்கலாம். இப்போதைக்கு ஃப்ரீயாக இருக்குது. கூட்டம் வர ஆரம்பிச்சிடுச்சுன்னா இங்கெல்லாம் க்ரௌட் ஆகிடும்னு நினைக்கிறேன். இப்போயே கூட்டம் வந்து செம்மையாக வர ஆரம்பிச்சிட்டாங்க, பார்த்தீங்கனாலே தெரியும். ஆட்டோஸ்லாம் வந்துக்கிட்டே இருக்கு. அடுத்து நம்ம என்ட்ரன்ஸ்குள்ளே போகிறோம், நுழைவு வாயில் போலாமா? வாங்க வாங்க. ஒரே இருட்டாக இருக்கு. இங்கெல்லாம் இனிமேல் தான் லைட் போடணும்னு நினைக்கிறேன். லைட் போட்டால் நல்லா இருக்குமோ? ஹாய், பார்த்து இறங்குங்க. படி இருக்கா இல்லை சர்க்கிள் மாதிரி இருக்கான்னு தெரில, பார்த்து இறங்குங்க. சர்க்கிள் சர்க்கிள் பார்த்து ஷர் பார்த்துடி. கொஞ்சம் இங்கெல்லாம் கொஞ்சம் சேஃபாக தான் இறங்கணும் போல. ஏன் இங்கெல்லாம் லைட் உண்டோ? இனிமேல் தான் லைட் போடணும்னு நினைக்கிறேன். இங்கெல்லாம் பாருங்க பூலாம் இருக்கு, பட் லைட் இல்லாததுனால தெரில. ஃப்ளாஷ் ஆன் பண்ண தெரியும், ஃப்ளாஷ் ஆன் பண்ணாதான் தெரியுது. லைட் போட்டால் இந்த பூ மாதிரி ஃப்ளக்ஸ் எல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். இங்கெல்லாம் பாருங்க. ஓகே, ஃபைனலி நம்ம எங்க ரீச் ஆயிட்டோம் பாத்தீங்களா? Wow, Sharvi white, Sharvi Sharvi white. இந்த சைடு நிறையா இருக்கு, இந்த சைடு நிறையா இருக்கு. எங்க நின்று வேணாலும் நம்ம போட்டோஸ் எடுத்துக்கலாம் போல. இதோட நேம் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். வான்கோழி. கரெக்டா? வான்கோழி தான் நினைக்கிறேன். செமையா இருக்குல்ல? ஆட்டோமேட்டிக்கா அந்த மாதிரி இருக்கு. பட்டர்ஃப்ளை. இது என்னது, பூச்சா பட்டர்ஃப்ளையா? பட்டர்ஃப்ளை.
அது தட்டம்.
எது எது தட்டா? ஓ, நடுவில் ஒன்று இருக்கிறதே நான் பார்க்கல. தட்டான். சூப்பர். இங்கெல்லாம் போட்டோஸ் எடுத்துக்கலாமா? இது முடிஞ்சோன்னே இங்க என்னடி இது பெருசா இருக்கு, இது என்னது? B S B. இங்க பாரு, செம்மையா இருக்குல்ல? கொசுவா? இது கொசுவா? அடியே, இது பட்டர்ஃப்ளை டி. இது கொசுவா? நடுவுல இது கொசுவா பட்டர்ஃப்ளையா தெரியலையே. பட் எவ்வளவு பெருசு இருக்கு, சூப்பரா இருக்குல்ல? இங்க பாருங்க, இது எப்படி ஆடிட்டே இருக்கு. இது என்ன சொல்லு ஷர்வி, இது என்னடா? தேன் பூச்சி, தேனி. ஏ என்ன வச்சிருக்காங்களோ அதை பின்னாடி வச்சிருக்காங்க பாருங்க. இல்லையா? எறும்பு இருக்கா பின்னாடி? ஓகே ஓகே, அப்பனா இது எறும்பு போல. ஆமா, இது எறும்பு. ஹாய், இது ஹாய் சொல்ற மாதிரி இருக்குல்ல. அப்ப இது பட்டர்ஃப்ளை தான் இங்க இருக்கிறது. ஏன்னா என்ன இருக்கோ அது பின்னாடி பேக்ரவுண்ட்ல செட் பண்ணிருக்காங்க. ஆ எப்படி எப்படி செய்யற? இரு இரு வரேன். சூப்பர். ஓகே, அடுத்து இங்க தேன் பூச்சி. இதுதான் இப்ப தேனி. இங்க பாத்தீங்களா, அழகா இருக்குல்ல, செட்டிங்ஸ் நல்லா இருக்குல்ல. இதுக்கு இதுக்கு என்ன பெரிய வித்தியாசம்? I think இது வந்து இதா இருக்கு, இது இங்க சிங்கிளா இருக்கு, அதான் டிஃப்ரெண்ட் நினைக்கிறேன். இது ஒருவேளை இதுவுமே பியா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். காஸ்டியூம் ஒரே மாதிரி போட்டிருக்காங்களோ. பட் நல்லா இருக்குல்ல மூமெண்ட்ஸ்லாம். அடுத்து வாங்க பார்க்கலாம். இது என்னது? தட்டான்
தட்டான் ஃப்ளவர்ல இருக்கு.
ஃப்ளவர்ல இருக்கு. Yes, super. அடுத்து பாத்தீங்கன்னா இது என்னது சொல்லுங்க?
தெரியலையே.
வண்டு. ஆ, நான் சொன்னது தான் கரெக்டு. பின்னாடி ஃப்ளக்ஸ்ல என்ன இருக்கோ அதான் முன்னா முன்னாடி வந்து விசிபிள் ஆயிருக்கு. இங்க வந்து வண்டு. ஆனா இதோட அக்யூரேட் நேம்லாம் தெரில, நம்ம வீட்டில் கூப்பிடுறத நாங்க சொல்லிட்டு இருக்கோம். வண்டு வந்து அதுல போட்டோல இருக்கிற மாதிரியே இங்க இருக்கு. ஆனா பெரிய சைஸ்ல இருந்தா இப்படிதான் இருக்கும் போல. ரொம்ப கொடூரமா இருக்குல்ல. ஏதோ சவுண்ட் கொடுத்துட்டே இருக்கு. Hi Hi.
hi.
அடுத்து இது என்னன்னா, இது என்னது? இது கொக்கா. கொக்கு மாதிரியும் தெரியல, இது என்னன்னு எங்களுக்கு தெரியல. அப்படின்னா தண்ணியில வச்சிருக்கணும்ல, என்னன்னு தெரியல மக்களே. யாருக்காவது தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. இது பட்டர்ஃப்ளை அங்கேயும் இதே மாதிரி தான் இருந்துச்சு. அதோட செட்டிங்ஸ் தான் இங்க இருக்கு சேம். இது வந்து வண்டு. ஏ இந்த கீன்னு கத்திட்டு இருக்கும்ல அந்த வண்டு. சூப்பர். அது இப்ப எப்படி சவுண்ட் வருது பாரேன். இது வந்து ஓபன் ஆகுது ரெக்கெல்லாம். இது வந்து பிளைனா இருக்கும் போல. ஐயோ சவுண்ட் ஹெவியா இருக்கு. வீடியோலயும் நல்லா கேக்கும்னு நினைக்கிறேன், பட் ரொம்ப ஹெவியா இருக்கு நேர்ல. இங்க பாரு, இது என்னது? இது இது என்னது பேரு? யார் சொல்றேன்னு பார்க்கலாம். வெட்டுக்கிளி. கரெக்ட். கொஞ்சம் எனக்கு மறந்துட்டு இதுங்க சொன்ன ஞாபகம் வந்துருச்சு. ஆமா, கங்காரு. ஹாய் கங்காரு, உள்ள குட்டி கங்காரு. Nice nice. இங்க பாருங்க, இது என்னது இது? அதாவது நாம பாக்குற எறும்பு. ஆ எறும்பு. இதோட பினிஷ் இப்ப இந்த சைடு பார்க்கலாம். இந்த சைடு இது என்னது? இதெல்லாம் ஏதோ ஒரு ஆனா பூச்சி தான். ஆனா அது என்ன பூச்சின்னு தெரியல.
பட்டர்ஃப்ளை
ஏ குங்காரு பாரு.
கங்காரு குட்டி உள்ள ஆடுது பாரு இதுல. வாவ், நைஸ் நைஸ் நைஸ், சூப்பரா இருக்குல்ல? இந்த மரத்துல வந்து இந்த பட்டர்ஃப்ளை உண்மையாவே உட்கார்ந்திருக்க மாதிரி ஆடுது பாரு மரமும். ஆக்சுவலா இதுல உள்ளது எல்லாமே பூச்சி அப்படின்னா குட்டியா இருக்கும் போது நமக்கு தெரியல, பெருசா அதை பார்க்கும்போது கொஞ்சம் பயங்கரமா இருக்கு. இந்த பாரு இல்ல, ஆமா சொல்லுது பாரு, அழகா இருக்குல்ல?
அழகா இருக்கு.
இங்கெல்லாம் போட்டோஸ் எடுக்கலாம் நம்ம. அடுத்து என்ன இருக்கு பக்கத்துல?
அதுவும் ஆடுது.
ஆமா, குட்டி குட்டியா ஆடுது பாரு. நெக்ஸ்ட் வாங்க பார்க்கலாம். இது என்னது? பட்டர்ஃப்ளை தானே? பட்டர்ஃப்ளைலே வெரைட்டிஸ் இருக்குல்ல நிறையா, அந்த மாதிரி போல.
கண்டு
ஆஹ் அதே வண்டு தான் நம்ம ஆப்போசிட்ல பார்த்தா அதே வண்டு. அங்க பாருடி தேலு,
அதான் நான் சொன்னேனா, அங்க அங்கேருந்து சொன்னேன்னா தேள் மாதிரியே இருக்கு.
செம செம இல்ல?
கொடுக்கு பாருங்க.
எவ்வளவு பெருசு இங்க பாருங்க, ஒரு ஃபுல் ஸ்கிரீன் கவரே ஆக மாட்டேங்குது. தேள் சூப்பர். யார் இப்ப இந்த தேளுக்கு கை கொடுக்குறாங்க? கை கொடுங்க. ஹாய், subscribers க்கு கை கொடு பார்க்கலாம். ஆ கொடுக்குது, கை பிடிச்சுக்கோங்க. சும்மா தேளுடா அதெல்லாம். வாங்க அடுத்ததுக்கு போலாம். யார கடிக்கலான்னு பாக்குதா? தட்டான். இது இந்த கிரீன் கலர்ல இருக்கும்ல அந்த தட்டான், ராஜா தட்டான். இல்ல இது ராஜா தட்டான், பெருசா இருக்கும்ல. அங்க பாரு, ஒரு ரெக்க விழுந்துருச்சு போல.
எங்க படே
இங்க பாரு. ஆமாண்டா, கீழே கிடக்கு, யாரும் பார்க்கல போல. இது இதெல்லாம் சும்மா தேனியிலே அதே மாதிரி வெரைட்டிஸ் தான் இல்ல?
இல்ல எது
இதான் ஃபைனல். இது வந்து என்னதுன்னா கழுகு. இங்கெல்லாம் நாங்க காமிச்சிட்டோம். இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா உள்ள ராட்டினம் தான். இப்போ உள்ள இருக்கிறது வந்து பூச்சினா இதெல்லாம் தான் இருக்கு. ஸோ இங்கெல்லாம் நாங்க போட்டோஸ் எடுத்துட்டு அடுத்து ராட்டினம் உள்ள இருக்கிற எல்லா பொருளையுமே காட்டுறோம். இப்பதான் லைட் எல்லாம் போடுறாங்க, இன்னும் சூப்பரா இருக்கு. அப்படியே பாத்துக்கோங்க. சூப்பர்ல.
இப்பதான் ஃபேன் போடுறாங்க அப்படின்னா வேர்க்குது.
ஆ ஃபேன் எல்லாமே இப்பதான் ஆன் பண்றாங்க. லைட் செட்டிங்ஸ் எல்லாமே இப்பதான் ஆன் பண்றாங்க. பட் எல்லாமே நைஸ், எல்லாமே சூப்பரா இருக்கு. லைட் போட்டோம்னா லைட் செட்டிங்ஸோட இன்னும் சூப்பரா இருக்கு. நம்ம இப்போ அந்த வான்கோழிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாமா போட்டோஸ்லாம் எடுக்க? எல்லா லைட்டும் ஆன் ஆயிடுச்சு. இப்போ இப்போதான் ஃபோக்கஸ் சூப்பரா இருக்குல்ல? அவ்வளோதான், நாங்கள் எல்லாமே ஃபோட்டோஸ் எடுத்தாச்சு. எங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் வெளில போயாச்சு.
இதுக்கு அடுத்து பார்ட் டூ வீடியோவில் ராட்டினம், வெளில ஃபேன்சி பொருள்லாம் இருக்குல்ல, அது மாதிரிலாம் என்னென்ன இருக்குது, எத்தனை ஷாப் இருக்குது, ஒர்த்தா, இங்கே நிறைய திங்ஸ் வாங்கலாமா அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலோட வரும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Until then bye from Keerthi.